Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு 20 மினிட்ஸ்லேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். டயட் கண்ட்ரோலில் இருக்கவங்க கூட இந்த மாதிரி ராகி மாவு வச்சு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கூட கொடுத்து அனுப்புங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு வெல்லம் கரைஞ்சி வர அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பாதி அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை, பாதாம், முந்திரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் பொடி பண்ணி சேர்த்துக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இதை அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் தேங்காய் நல்லா வெந்து கிடைக்கும். மறுநாள் வச்சு சாப்பிட சொல்லி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுலில் 1.5 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். அதில் டேஸ்ட்டுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கையை வச்சுட்டு கலந்து விடுங்க. உப்பு நெய் எல்லாமே நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம சுட தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம செய்கிற ரெசிபி நல்லா கரெக்டாக வரும். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா மொத்தமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு கூட நீங்கள் கலந்து விட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே வச்சிடலாம். அந்த சூட்லேயே லைட்டாக மாவு நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குன்னா மேலே கொஞ்சம் தண்ணி தெளித்து கூட நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுலேருந்து நம்ம தேவையான சைஸில் ஒரு உருண்டையாக மாவு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா உருண்டை பிடிச்சிக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணிவிட்டு இதை லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க மாவு வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு கப்பு வச்சுட்டு அடி சமமான ஒரு கப்பு வச்சுட்டு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி தட்ட சொல்ல கரெக்டான சைஸில் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இதை அப்படியே நம்ம வெளியே எடுத்துக்கலாம்.
பாருங்கள், திக்னஸ் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம மூடி விட்டுடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை நம்ம அப்படியே வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம கரெக்டாக அப்படியே உருண்டை ஷேப்பில் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி வச்சுக்கோங்க. துணி பார்த்திங்கன்னா நனைச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டை எல்லாத்தையும் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துணியை நல்லா நம்ம மூடி விட்டு தான் நம்ம வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து கிடைக்கும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். அதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான ராகி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.